ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாருமே எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, முந்தா நேற்று நைட்டு ஃபுல்லாகவே நான் வந்து தச்சுக்கிட்டே இருந்தேன். ரொம்ப உடம்ப அசதியாக இருக்குன்னு சொல்லிட்டு போய் ஒரு பத்தரை மணியை போல் போய் படுத்தேன். வீட்டு வாசலில் வெளியில தான் நாங்கள் வந்து படுத்திருந்தோம். நாங்கள் மாடியில் இருக்கனால வெளியிலே கொஞ்ச நேரம் ஒரு பன்னெண்டு மணி வரைக்கும் படுத்திருப்போம். அந்த மாதிரி நானும் என் பொண்ணு, சிஸ்டர் பொண்ணு மூணு பேருமே படுத்திருந்தோம். திடீர்னு பார்த்தா எனக்கு முழங்கால் வலி லைட்டாக வலிச்சிச்சு. எப்போதுமே எவ்வளவோ துணிகள் தச்சிருக்கேன், நம்ம சும்மா நார்மலாக வலிக்கிறதுக்கும் இது ஏதோ ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு வலி வலிச்சிச்சு. நானும் அசால்ட்டாக விட்டுட்டு சரி இன்னைக்கு ஃபுல்லாக தச்சனால கூட அந்த மாதிரி வலிக்கும் போல இருக்குன்னு சொல்லி அசால்ட்டாக நான் வந்து படுத்துட்டேன். படுத்துட்டே கொஞ்ச நேரம் மொபைல் பார்த்துக்கிட்டு இருக்கும்போது திடீர்னு பார்த்தா எனக்கு குளிர் காய்ச்சல் தாங்கவே முடியலை. அதுங்க ரெண்டு பேர்த்துக்கும் வேர்க்குது வேர்க்குதுங்கிறாங்க. உங்களுக்கெல்லாம் குளிர்தான்னு கேட்டால் எனக்கு வேர்க்குது அப்படின்னு சொல்லிட்டாங்க. எனக்கு மட்டும் குளிர்னு சொல்ல முடியலை. போர்வை எடுத்துட்டு வந்து பொத்திட்டு படுத்தாலுமே அளவுக்கு அதிகமான குளிர் இருந்தது. கொஞ்ச நேரம் ஒரு பன்னெண்டு மணி வரைக்கும் வீட்டு வாசல்லே படுத்திருந்தோம். அதுக்கப்புறமா சரி வா வாமா உள்ளே போய் படுத்துக்கலாம், வாங்க பெரியம்மா உள்ளே போய் படுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி பசங்க கூப்பிட்டனால நானுமே எந்திரிச்சு உள்ளே போய் படுத்துட்டு கதவை லாக் பண்ணிட்டு உள்ளே வந்து படுத்துட்டோம். திடீர்னு கரெக்டாக ஒரு மூணு மணியை போல் ரெஸ்ட் ரூம் போகலான்னு சொல்லி நான் எந்திரிச்சேன். அப்போதைக்கு பார்த்தீங்கன்னா சுத்தமாக என்னால் எந்திரிக்கவே முடியலை. அந்த விரல் வலிக்குது, அந்த மணிக்கட்டு வலிக்குது, இந்த கையோட முழங்கை வலிக்குது, கால் பார்த்தீங்கன்னா முழங்கால் வலிக்குது, முழங்காலுக்கு கீழே எல்லா பகுதியுமே வலி தாங்க முடியல. இடுப்பெல்லாம் பயங்கரமாக வலிச்சிச்சு. என்னால் என்ன செய்யறதுனே தெரியல. எங்களுக்கு வந்து எல்லாமே படியாதே இருக்கும். வீட்டில இருந்து வெளியில போகணும்னாலும் உள்ள ரெண்டு படி இருக்கு. அந்த படியில என்னால் சுத்தமாக ஏறவே முடியலை. அந்த வலியும் பார்த்தீங்கன்னா ஒரு வித்தியாசமான வலியாகவும் இருந்தது. எப்படியோ போய் கொஞ்சமாக மெது மெதுவாக ஏறி அங்கே நம்ம ரெஸ்ட் ரூம் போகலாம்னாலும் அங்கேயுமே பார்த்தீங்கன்னா ரெண்டு படி இருக்கு. அதுலேயுமே ஏற முடியாமல் ஏறி எங்கிட்ட நான் போயிட்டு திருப்பி வீட்டில் வந்து நான் படுத்துட்டேன். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு அஞ்சு மணிக்கு திருப்பி என்னால் தூக்கமே வரல. அந்த வலியில எனக்கு தூக்கமே வரல. நான் எந்திரிச்சிட்டேன். எந்திரிக்கல, படுத்தே இருந்தேன். அப்புறம் முருகா முருகா என்ன முருகா இப்படி எனக்கு வலிக்குதே, இந்த மாதிரி வலி எனக்கு வந்ததே இல்லையே பிறந்ததுல இருந்து, இப்படி ஒரு வலியா இருக்கேன்னு சொல்லி முருகர் முருகர்கிட்ட சொல்லிட்டு நான் அழுதுகிட்டே படுத்துட்டே இருந்தேன். என் பொண்ணுக்கும் வேற ஸ்கூலுக்கு வேற அனுப்பிச்சு விடணும், சாப்பாடும் செய்யணும், என்ன பண்றதுனே தெரியலை அப்படின்ட்டு கரெக்டாக ஒரு ஆறரை மணியை போல் எந்திரிக்கலாம் எந்திரிக்கலாம்னா சுத்தமாக என்னால் எந்திரிக்கவே முடியலை. இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் நீ அட்ஜஸ்ட் பண்ணி அம்மாச்சி வீட்டில் சாப்பிட்டுக்கா அப்படின்னு சொன்னால் என் பொண்ணு கேட்க மாட்டேன்ருச்சு. இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் பாரு, நான் ஹாஸ்பிட்டலில் போய் ஊசி போட்டுட்டு வந்ததுக்கப்புறமா நான் வந்து உனக்கு சமைச்சு தர்றேன் அப்படிங்கவுமே என் பொண்ணு சரி அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரிம்மா இன்னைக்கு ஒரு நாளைக்கு நான் அம்மாச்சி வீட்டிலே வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க.
எனக்கு என்ன செய்யறதுனே தெரியலை. முருகரை கும்பிட்டுக்கிட்டே அழுதுகிட்டே படுத்து கிடக்குறேன். அதுக்கப்புறமா என்னால் சுத்தமாக எந்திரிக்கவே முடியலை. கை வலி, காலு வலி, அந்த மணிக்கட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா வலியும் தாங்க முடியலை. இப்போ கூட இன்ன வரைக்குமே எனக்கு வலி தாங்க முடியலை. அதுக்கப்புறமா என்னோட சிஸ்டர்கிட்ட வந்து நான் ஃபோன் பண்ணி சொல்லியிருந்தேன், இந்த மாதிரி எனக்கு மொழிக்கு மொழி வலி தாங்க முடியல, காய்ச்சல் கூட லைட்டாக தான் இருக்குது, ஆனால் என்னால் அந்த மொழியெல்லாம் பயங்கரமாக எனக்கு வலிக்குது, நடக்க முடியலை, உட்கார முடியலை, உட்காந்தா எந்திரிக்க முடியலை, எந்திரிச்சா உட்கார முடியலை, உட்காந்துட்டு எந்திரிச்சோம் அப்படின்னா ஒரு அரை மணி நேரமாக போராடுற மாதிரியே இருந்துச்சு. அப்புறம் என் சிஸ்டர்கிட்ட சொன்ன போது இது ஒரு வேளை சிக்கன் குனியா வர்றதுக்கான அறிகுறி இருக்கும், ஏன்னா எங்கள் மச்சான் ஒய்ஃபுக்கு வந்து இந்த மாதிரி தான் வந்திருந்தது. அவங்களுக்கு வந்து சிக்கன் குனியா காய்ச்சல் வந்தப்போ இப்படி தான் அவங்களால எந்திரிக்க முடியாது, உட்கார முடியாது, யாராவது தூக்கிவிட்டா மட்டும்தான் அவங்களால எந்திரிக்க முடியும், நீ சொல்கிற அறிகுறியெல்லாம் பார்த்தா அந்த அந்த காய்ச்சலுக்கான அறிகுறி தான் அப்படின்னு வேற சொல்லிட்டாங்க. நீ ஸ்டார்டிங்லேயே போய் ஹாஸ்பிட்டலில் போய் இன்ஜெக்ஷன் போட்டுக்க, செக் பண்ணி பார்த்துட்ட அப்படின்னு சொல்லிட்டாங்க. எனக்கு கரெக்டாக ஒரு மூணு மணிக்கெல்லாம் வலி எடுக்க ஆரம்பிச்சிருச்சு. அப்புறம் விடிஞ்சதுக்கு அப்புறமா பசங்களும் ஸ்கூலுக்கு போயிட்டாங்க. ஸ்கூலுக்கு போனதுக்கு அப்புறமா நான் குளிக்கவே இல்லை, என்னால் வலியும் தாங்க முடியலை, குளிக்கலை, சும்மா ஃபேஸ் வாஷ் மட்டும் பண்ணிட்டு ஒரு சேரீயை கட்டிட்டு கரெக்டாக பத்து மணிக்கெல்லாம் டாக்டர் இருப்பாங்க அப்படின்னு சொல்லவுமே நானும் பத்து மணிக்கெல்லாம் ஏதோ முக்கி முக்கி தக்கி என்கிட்ட கிளம்பிட்டேன். கிளம்பிட்டு அந்த படியை வந்து என்னால் ஏற முடியலை. வீட்டுக்குள்ளே ரெண்டு படி இருக்கு, அந்த படியில் என்னால் சுத்தமாகவே ஏறவே முடியலை. ஒரு பதினஞ்சு நிமிஷமாக அந்த படியில் ஏறுறதுக்கு ட்ரை பண்ணுறேன், சுத்தமாக ஏறவே முடியலை. எப்படியோ முருகா முருகான்னு சொல்லிகிட்டே எப்படியோ ஏறி முடிச்சுட்டு செப்பலை போட்டுட்டு கீழே படியில் இறங்கலான்னு பார்த்தா அந்த படியில் இறங்குறதுக்கு ஒரு அரை மணி நேரமாக நான் போராடி சுத்தமாக என்னால் இறங்கவே முடியலை. ஒரு படியிலேருந்து கீழே இறங்கவே முடியலை. அரை மணி நேரமாக மெது மெதுவாக இறங்கி போராடி எங்கிட்ட நான் கீழே வந்துட்டேன். அந்த படியில் மட்டும் இறங்குறதுக்கு அரை மணி நேரமாக முயற்சி பண்ணி யாரும் ஹெல்ப்புக்கும் இல்லை, எல்லாருமே வேலைக்கும் போயிட்டாங்க. மெது மெதுவாக அந்த கைப்பிடியை பிடிச்சிக்கிட்டே மெல்ல மெல்ல இறங்கி கேட்டை சாத்திட்டு இங்கே அம்மா வீட்டில் வந்து என்னமோ பணம் வந்து இங்கே அம்மா வந்து வச்சுட்டு போயிருந்தாங்க ஹாஸ்பிட்டலுக்கு போகிறதுக்கு. அதையும் எடுத்துக்கிட்டு எங்கள் வீட்டுக்காரும் வேற ஐநூறுரூபா கொடுத்துருந்தாரு, பத்தாதுன்னு நினச்சிட்டு எங்கள் அம்மாவும் வேற ஐநூறுரூவா கொடுத்துருந்தாங்க. அதையும் எடுத்துக்கிட்டு மெல்ல மெல்லமாக நடந்து போகிறேன். இந்த கோயிலில் எப்படி அடி பிர அடி வந்து நடப்பாங்கல்ல, அந்த மாதிரி அங்க பிரதர்சனம் நடப்பாங்கல்ல கோயிலை சுற்றி, அந்த மாதிரி மெது மெதுவாக அந்த பஸ் ஸ்டாண்டுக்கிட்டே அந்த ஹாஸ்பிட்டல் இருக்குது. மெது மெதுவாக என்னால் நடக்கவே முடியல. மெல்ல மெல்லவே நடந்து ஹாஸ்பிட்டல் போய் எங்கிட்ட போய் சேர்ந்தாச்சு. அங்கே போய் கேட்டால் டாக்டர் வந்து பதினோரு மணிக்கு தான் வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. திருப்பி என்னால் வீட்டுக்கு போயிட்டு ரிட்டன் வர முடியாது. அதனால அங்கேயே நான் போய் உட்காந்துட்டேன். பெஞ்செல்லாம் போட்டிருந்தாங்க, அங்கேயே போய் நான் உட்காந்துட்டேன். சுத்தமாக என்னால் ஒரு ஒன்றுமே பண்ண முடியலை. உட்காந்தா எந்திரிக்க முடியல, எந்திரிச்சா உட்கார முடியல, படுக்கவும் முடியலை. அப்படியே ஒரு இடத்துல செப்பலை கலட்டி போட்டு நான் உட்காந்துருந்த இடத்துலயே செப்பலை கலட்டி போட்டுட்டு அப்படியே மெதுவாக கண்ணை மூடிக்கிட்டே நான் படுத்தே இருந்தேன். படுக்கலை, உட்காந்துக்கிட்டே இப்படி கண்ணை மூடிக்கிட்டே உட்காந்தே இருந்தேன். அதுக்கப்புறமா கொஞ்ச நேரத்தில் நர்ஸ் வந்துட்டாங்க. டாக்டர் வர்றதுக்கு பதினோரு மணி பதினொன்றரை ஆயிரம் அப்படின்ட்டாங்க. நானும் முருகா முருகா எப்படியாச்சும் டாக்டர் வெளிலனே வந்துடணும், என்னால் வலி தாங்க முடியலை, முருகா எப்படியாச்சும் டாக்டர் வெளிலனே வந்துடணும்னு சாமியை கும்பிட்டுட்டே மனசுக்குள்ளேயே சொல்லிகிட்டே உட்காந்தே இருக்கேன். நல்ல வேளை டாக்டருமே பதினொன்றைக்கு வர வேண்டியவரும் பதினோரு மணிக்கெல்லாம் வந்துட்டாரு. நான் தான் ஃபஸ்ட் ஆள், எனக்கு அடுத்து நிறைய பேர் இருந்தாங்க. டக்குன்னு போய் காமிச்ச உடனே எனக்கு இருக்கக்கூடிய ப்ராப்ளம்ஸை வந்து நான் சொன்னேன் அவர்கிட்ட. இந்த மாதிரி திடீர்னு காலையில் எந்திரிச்சோடனே எனக்கு என்னன்னு தெரில, அந்த மொழிக்கு மொழி வலிக்க ஆரம்பிச்சிருச்சு. லைட்டாக வந்து குளிர் காய்ச்சல் இருக்குது, குளிர் காய்ச்சல் இருக்குது, சளி வந்து கொஞ்சம் லேசாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தேன். சளி இருமல்லாம் எதுவுமே கிடையாது. அவர் வந்து இருமல் இருக்கான்னு கேட்டார். அதெல்லாம் எதுவுமே கிடையாது, சளி மட்டும் லேசாக இருக்குது, குளிர் காய்ச்சல் அதிகமாக இருந்துச்சு. அதே சமயம் இந்த மூட்டுக்கு மூடு வந்து என்னால் வலி தாங்க முடியலை, நடக்க முடியலை, உட்கார முடியல, எந்திரிக்க முடியலை, என்னால் வலி தாங்க முடியலை அப்படின்னு சொல்லவும் அவர் வந்து டேப்லெட்டு இன்ஜெக்ஷன் போடுறதுக்கெல்லாம் எழுதி கொடுத்துருந்தாரு. அப்புறம் நான் அதை கொண்டுட்டு போய் நர்ஸ்கிட்ட கொடுத்து இன்ஜெக்ஷன் வந்து ரெண்டு போட்டிருந்தாங்க. அப்புறம் டேப்லெட்டையும் வாங்கிட்டு திருப்பி அங்கேருந்து நடக்க முடியாமல் மெது மெதுவாக வீடு வந்து எங்கள் எங்கள் வீட்டுக்கு நான் போகலை அங்கே, ஏன்னா மாடி ஏற முடியாது அப்படின்ட்டு நேராக வந்து எங்கள் அம்மா வீட்டுக்கு வந்துட்டேன். அங்கே வந்துட்டு என்னால் படுத்துட்டு கீழே வந்து தரையிலே நான் படுத்துட்டேன். கட்டில் வந்து ரூம்குள்ளே இருந்துச்சு. நடந்து வந்ததே ஒரே அசதியாக இருக்கவுமே நான் வந்து படுத்துட்டேன். கடையில் மட்டும் ஒரு பால் பாக்கெட்டு பிஸ்கட்டையும் மட்டும் வாங்கிட்டு வந்து வீட்டில் வந்து நான் படுத்துட்டேன். சுடுதண்ணி சுட வைக்கலான்னு பார்த்தா வேற யாருமே ஆள் இல்லை. என்னாலையும் எந்திரிச்சு போய் சுட வைக்கவும் முடியலை. மேலே இருந்து எங்கள் சிஸ்டர் வந்திருந்தாங்க. அந்த சுடுதண்ணியை மட்டும் சுட வச்சுத்தா அப்படின்னு சொல்லாமல் அவங்க சுட வச்சு என் பக்கத்தில் டம்ளரு அந்த கிண்ணத்தில் சுடுதண்ணி இருந்துச்சு. அதை மட்டும் எடுத்துட்டு மாத்திரையை மட்டும் நான் போட்டுக்கிட்டேன். போட்டுட்டு அப்படியே நான் படுத்துட்டு என்னால் தாங்க முடியலன்னு சொல்லி கொஞ்ச நேரம் படுத்து தூக்கம் வந்துருச்சு. கொஞ்ச நேரத்தில் பார்த்தா ஃபோன் வந்து எனக்கு வந்துச்சு.
கொரியர் ஆஃபீஸ்லேருந்து கொரியர்லேருந்து ஃபோன் வந்துச்சு, உங்களுக்கு பார்சல் வந்திருக்கு, நீங்கள் வாங்க அப்படின்னு சொல்லி. சரி எந்திரிக்கலாம், சரி பார்சல் வேற வந்துச்சு, அவங்க ரொம்ப நேரம் வெயிட் பண்ண மாட்டாங்க. எங்கள் வீட்டுக்கிட்ட கீழே நின்னாங்க. என்னால் எந்திரிக்கிறேன் எந்திரிக்கிறேன் என்னால் சுத்தமாக எந்திரிக்கவே முடியலை. அரை மணி நேரமாக எந்திரிக்கிறதுக்கு கீழே படுத்திருந்தேன்ல, எந்திரிக்கிறதுக்கு அரை மணி நேரமாக போராடுறேன், சுத்தமாக என்னால் எந்திரிக்கவே முடியல. சேரை பிடிச்சிட்டு எந்திரிக்கலான்னு பார்த்தா எந்திரிக்க முடியலை, செவரை பிடிச்சிட்டு எந்திரிக்கலான்னு பார்த்தா எந்திரிக்கவே முடியலை. என்ன பண்ணுறதா, இங்கே வேற கொரியர் கொரியர்ல இருந்து வேற அந்த அவர் வேற அந்த பையன் வேற நின்றுக்கிட்டு இருக்கிறாரு, நான் எப்படி போய் எந்திரிச்சு போய் வாங்குறதுன்னு தெரியலை அப்படின்னு சொல்லிட்டு எந்திரிக்கவே முடியலை. அப்புறமா மெதுவாக செவரை பிடிச்சிட்டு மெல்ல மெல்லமாக எங்கிட்ட எந்திரிச்சு மெது மெதுவாக போய் சேரியெல்லாம் கொஞ்சம் அவுந்துருச்சு, அதை தூக்கி பிடிச்சிட்டு மெது மெதுவாக அந்த பார்சலை போய் வாங்கிட்டு வந்துட்டு அதோட நான் படுத்துட்டேன். ரெண்டு நேரத்துக்கு அந்த டேப்லெட்டை சாப்பிட்டனால ஓரளவுக்கு எனக்கு பரவாயில்லாமல் இருந்தது. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டு பக்கம் நான் சுத்தமாகவே நான் போகவே இல்லை, அம்மா வீட்டிலேயே தான் இருந்தேன். ஈவினிங் டைம்லாம் கீழே உக்காந்தா எந்திரிக்க முடியாது, எந்திரிச்சா உட்கார முடியாது. ஆனால் மொழிக்கு மொழி ஃபுல்லாகவே வலிக்குது. அப்புறம் சாயந்தரம் கொஞ்சம் நேரம் கொஞ்சம் நல்லா இருந்துச்சு. முகம்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா குப்புன்னு வேர்த்துருச்சு, கொஞ்சம் நல்லா இருந்துச்சு. அப்புறம் அந்த நாற்பத்தெட்டு நாள் வேற நான் முருகர் வழிபாடு பண்ணிக்கிட்டு இருந்தனால நேற்று காலையில என்னால் ப சாமி கும்பிட முடியலை, படிக்கவும் முடியலை. அப்புறம் ஈவினிங் கொஞ்சம் நேரம் நல்லா இருந்த மாதிரி இருந்துச்சா. என் பையன் வந்து வீடெல்லாம் அன்னைக்கு மொதல் நாள் தச்சு முடிச்சனால வீடெல்லாம் அப்படியே துணி மிஷினுக்கு அடியில் துணி அந்த குப்பையும் குளமாக இருந்தனால என் பையன் வீட்டில் இருந்தனால எல்லாத்தையுமே ஒதுங்க வச்சு அவன் கூட்டி தள்ளி வீடு பார்க்குறதுக்கு ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. எப்போதுமே அவன் தான் ஒதுங்க வச்சு கூட்டுவான். எனக்கு முடியலை அப்படின்னா அவனே பார்த்துருவான், சூப்பராக ஒதுங்க வச்சிருவான். நான் இங்கேருந்து போகும்போது வீடெல்லாம் நீட்டாக இருந்துச்சு, நீட்டாக கூட்டி அழகாக இருந்துச்சு. அப்புறம் நான் போயிட்டு ஒரு ஆறு வெத்தலை ஃப்ரிட்ஜில் இருந்து எடுத்து நெய் தீபம் ஏற்றி சாமியை கும்பிட்டதுக்கு அப்புறமா திருப்பி கதவை சாத்திட்டு மெல்ல மெல்ல மேலேருந்து கீழே இறங்கி நேற்று ஃபுல்லாக நாங்கள் அம்மா வீட்டில் தான் படுத்திருந்தோம். அந்த அளவுக்கு வலி சுத்தமாக என்னால். அப்போ எங்கள் அம்மா வந்து உனக்கு கண் திருஷ்டினால கூட இந்த மாதிரி இருக்கும், வாங்க திருஷ்டி சுற்றி வந்து நம்ம கழிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு சும்மா மந்திரிச்சு விட்டுட்டு கண் திருஷ்டி கழிக்கிறதுக்கு ஒரு எலும்புச்சம்பளம் எடுத்து எனக்கும் என் சிஸ்டர் பொண்ணுக்கும் வேற முடியலை, ரெண்டு பேத்துக்குமே சுத்திட்டு வெளியில போய் இது பண்ணாங்க. எந்திரிங்க எந்திரிங்கன்னாக ஏதோ எந்திரிச்சிட்டேன். திரு சுத்தமா உட்காரவே முடியலை. மெதுவா அப்படியே மெல்ல மெல்ல உட்காருன்னு சொன்னா சுத்தமா என்னால உட்காரவே முடியலை மந்திரிக்கிறதுக்கு. அப்புறம் அந்த மந்திரிக்கிறதுக்கு உட்கார்றதுக்கே ஒரு அரை மணி நேரம் ஆயிருச்சு. எங்கிட்ட முக்கி தக்கி நான் மெல்ல மெல்ல உட்காந்துட்டேன்.
அதுக்கப்புறம் மந்திரிச்சிட்டதுக்கப்புறமா கண் திருஷ்டியுமே கழிச்சிட்டு நேற்று நைட்டு சாப்பாடு பார்த்திங்கன்னா இட்லியும் கார சட்னியும் அரைச்சிருந்தோம். அது கூட நான் தான் செஞ்சேன். எங்கள் அம்மா வந்து சாமி கும்பிட்டுட்டு இருந்தாங்க. நான் வந்து நைட்டு கூட எனக்கு கொஞ்சம் நல்லா இருந்த மாதிரி தான் இருந்தது. அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக மெதுவாக கார சட்னி அரைச்சிட்டு இட்லி ஒவ்வொரு ஆளுக்காக ஊற்றிட்டு என் பொண்ணு என் பையன் நானும் மூணு பேருமே சாப்பிட்டுட்டோம். என் சிஸ்டர் பொண்ணும் எனக்கு ஒரு மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வேணான்னு சொல்லிட்டாங்க. வேணாம் வேணான்னு நான் எவ்வளவோ கெஞ்சி பார்த்தேன். எனக்கு வேணாம், எனக்கு ஒரு மாதிரி வாமிட் வர்ற மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லி என் சிஸ்டர் பொண்ணு வேணான்ட்டாங்க. அதோட எனக்கு அங்கே போய் அடுப்படியில் அந்த கிச்சனில் போய் என்னால் நிற்கவே முடியலை. அதோட நான் வந்து வந்து படுத்துட்டு நீ மீதி இட்லியை நீயே ஊற்றிருமான்னு சொல்லிட்டு வந்து படுத்துட்டேன். அதுக்கு மேலே என்னால் உடம்பு ஒத்துழைக்கலை. படுத்ததுக்கப்புறமா திருப்பி தண்ணி சுட வச்சு மாத்திரையெல்லாம் நான் போட்டுட்டு நைட்டு திருப்பி குளிர் காய்ச்சல் வந்து உடம்பு வலியெல்லாம் வலிக்கவுமே அதோட நான் படுத்து தூங்கி எந்திரிச்சாச்சு. இனிமேல் தான் நான் வந்து ஜிஹெச்சுக்கு போகலாம்னு இருக்கேன். என்னோட சிஸ்டர் சொன்னாங்க, இந்த காய்ச்சல் வந்து தனியார் ஹாஸ்பிட்டலெல்லாம் போய் பார்த்தோம் அப்படின்னா தேவலை ஆகாது, ஜிஹெச்சுக்கு நீங்கள் போயிருங்க அப்படின்னு சொல்லி காலையில் ஃபோன் பண்ணி சொன்னாங்க. இனிமேல் தான் நாங்கள் வந்து ஜிஹெச்சுக்கு போகலாம்னு கிளம்பி ரெடியாக இருக்கோம். நான் போயிட்டு வந்துட்டு நெக்ஸ்ட்டு வீடியோவில் நான் சொல்கிறேன். ஓகே, thank you friends. அப்புறமா நான் பார்க்கலாம். Thank you.